மிசிசாகாவில் போலீஸ் அதிகாரி ஒருவர் மீது மோட்டார் சைக்கிளை மோதிவிட்டு தப்பிச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சம்பவத்திலே படுகாயமடைந்த போலீஸ் அதிகாரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். செவ்வாய்க்கிழமை ஜூலை முதலாம் தேதி அன்று மாலை எரின் மில்ஸ் பார்க்வே மற்றும் எக்லிண்டன் அவென்யூ வெஸ்ட் சந்திப்பில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. போலீஸ் அதிகாரி ஒருவர் தன்னுடைய ரோந்து வாகனத்தில் இருந்தபோது அந்த வழியாக வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று போலீஸ் வாகனத்தின் மீது மோதியது. மோதிய வேகத்தில் நிலை தடுமாறிய மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் அருகில் நின்றிருந்த மற்றொரு போலீஸ் அதிகாரி மீது மோதிவிட்டு சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றிருக்கின்றார். இதில் பலத்த காயமடைந்த போலீஸ் அதிகாரி உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவருடைய உயிருக்கு ஆபத்து இல்லை என்று சொல்லி வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றது. இந்த சம்பவம் குறித்த புகைப்படங்கள் சிலவற்றை தற்போது போலீசார் பகிர்ந்திருக்கிறார்கள். இது குறித்து தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக தம்மை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் அல்லது தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள் பீல் பிராந்திய போலீசாரை தொடர்பு கொண்டு உதவுமாறு கோரப்பட்டிருக்கின்ற அதேவேளை தப்பியோடிய மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரை தேடும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.